நன்றி அண்ணா தமிழக வெற்றி கழகம் என்பது இளைஞர்கள் மட்டுமல்ல குட்டி குழந்தைகள் முதல் சான்றோர் பெரியோர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு கூட்டு குடும்பம் அடுத்து இந்த மேடையில் பேசுவதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை குழு உறுப்பினர் நாடறிந்த நல்ல அரசியல் தலைவர் ஜே சி பிரபாகர் அண்ணன் அவர்களை ஒரு அரங்கன் வரைந்த கரவுளையோடு வருக வருக என வரவேற்கிறோம் கூட்டுடந்து எதிர்வரினும் கூடி எதிர்க்கிற ஆற்றல் படை இதுகான் என அமர்ந்திருக்கின்ற இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேண்டுமா இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேண்டுமா என்று சென்னை மாநகரத்திலே இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் சவால் விடுக்கின்ற விதத்திலே அமர்ந்திருக்கின்ற உடைப்பால் உங்களை நாங்கள் கோட்டைக்கு அனுப்புவோம் கோட்டையிலே கோலோ சிகிந்தவர்களை வீட்டுக்கு அனுப்புவோர் ஓய மாட்டோம் என்று என் அருமை மாவட்ட கழக செயலாளர்கள் ரொம்ப அருமையாக பேசினார்கள் மேடையில் அமர்ந்திருக்கின்ற பொதுச் செயலாளர் உட்பட அனைத்து முன்னணி தலைவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை நான் தெரிவிக்கிற போது பீரிட்டு கிளம்புகிற உள்ள உணர்வுகள் எல்லாம் ஒரு மன்றத்திலே மரபர்களாக ரசிகர்களாக இருந்து ஒரு பின்பற்றி இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அவர் அடியை தவிர வேறு அடியை பார்க்காமல் அவர் உருவத்தை பார்க்காமல் எந்த கைமாறும் கருதாமல் ரசிகர்களாக இருந்து மக்கள் இயக்கம் என்று ஆரம்பிக்க போடு ஒரு தொண்டனாக மாறி தூய உள்ளத்தோடு மக்கள் பணியாற்றி இன்றைக்கு ஒரு இயக்கம் வரும் என்று தெரியாது அந்த இயக்கம் வளரும் என்று தெரியாது அந்த இயக்கம் வளரும் என்று தெரியாது அந்த இயக்கத்தை வழிநடத்துகிற ஒரு தானே தளபதி அவர்கள் ஒரு முதலமைச்சராக வருவார் என்று தெரியாத நேரத்திலும் எந்த கைமாறும் கருதாமல் உழைத்திருக்கிற சென்னை மாநகர தொண்டர்களை நான் இங்கே மனதார போராட்டுகிறேன் அருமை மாவட்ட கழக செயலாளர்கள் பேசினார்கள் ஏற்றத்தோடு சவால் விட்டு கேட்டார்கள் காவல்துறைக்கு தாங்கள் ஆற்றிய பணியை சொன்னார்கள் ஏமாந்து போனவர்கள் நினைக்காதே ஏளனம் செய்யாதே ஏகடியம் பேசாதே நாங்கள் கோட்டைக்கு போகிற நாள் நெருங்கி விட்டது ஒவ்வொருவரும் தங்கள் கருத்துக்களை எல்லாம் அழகாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் மாவட்ட கழக செயலாளர்கள் தான் ஒரு கட்சிக்கு தூண் மாவட்ட கழக செயலாளர் தான் இந்த இயக்கத்திற்கு பெருமை அந்த பெருமையை சுமந்து கொண்டிருக்கிற நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள் சென்னை மாநகரம் முழுவதும் எத்தகைய பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை வருகிறந்திருக்கிற அத்தனை தொண்டர்களின் கர காட்டுகிறது கர காதை பிளக்கிறது என்றால் இந்த விசில் சத்தம் எல்லா சின்னங்களையும் இஞ்சி நிற்கிற காட்சியை என்னாலே பார்க்க முடிகிறது சென்னை மாநகரம் சென்னை மாநகரம் கோட்டை என்கிறார்கள் எனக்கு ஒரு வசனம் தான் ஞாபகம் வந்தது வீரபாண்டிய கட்டமும்மன் படத்திலே ஜாக்சந்துரை சொல்லுவார் இந்த மன்கோட்டையை வைத்துக் கொண்டுதானா மனக்கோட்டை கட்டுகிறார் இந்த மாலைக்குள்ளே இது தரைமட்டம் ஆகட்டும் என்று ஒரு வசனம் வரும் அவர் செய்தது நியாயமல்ல ஆனால் நான் சொல்கிறேன் சென்னை மாற திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்போருக்கு சொல்கிறேன் இது மண் தான் என்பதை தளபதி நிரூபிக்கின்ற அதிக தொலைவில் என்பதை உங்கள் உழைப்பு காட்டிக் கொண்டிருக்கிறது உற்சாகத்தோடு பணியாற்றிக் கொண்டிருக்கிற அந்த தொண்டர்களுக்கு நான் அன்போடு ஒன்றை சொல்லுவேன் ஏற்கனவே நம்முடைய அன்பு தலைவர் கட்டளை நான் பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னதுதான் ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ்வு ஒரு சின்ன கதையை சொல்லி நான் என் உரையை முடிக்கின்றேன் நான்கு மாடுகள் அழகாக பயிரை மேய்ந்து கொண்டிருக்கிறது பயிரை மேய்ந்து கொண்டிருக்கிற அந்த மாடுகளை தீர்த்து கட்டுவதற்காக சிங்கமும் புலியும் நேரம் பார்த்துக் கொண்டிருக்கிறது ஆனால் நான்கு மாடுகளும் சேர்ந்து தாக்க வருகிற சிங்கத்தை நான்கு மாடுகளும் சேர்ந்து முட்டி தழுகிற போது ஓடி போகிற சிங்கம் உட்கார்ந்து பார்க்கிறது எப்படியும் வீழ்த்தியாக வேண்டுமே எப்படியும் வெற்றி பெற்றாக வேண்டுமே இந்த இரையை முடித்தாக வேண்டும் என்று நரியை பார்த்து கேட்கிறது நீ ஒரு யோசனை சொல் நீ நயமாக பேசி நய வஞ்சகமாக பேசி ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பிரித்து விடு ஒன்றாக இருந்தால் தானே நம்மை வீழ்த்துவார்கள் ஒன்றாக இருந்தால் தானே நாம் பெற முடியாது இவர்களை தனித்தனியாக பிரித்து விட்டோம் என்றால் நீ செய்ய முடியும் நரியை என்று அவர்கள் யோசனை நரி சொன்ன யோசனை கேட்டுக்கொண்டு நால்வரையும் பிரித்து பார்க்கிற அந்த முயற்சியிலே வெற்றி பெறுகின்றார்கள் என்ன நடந்திருக்கும் ஒன்றாக இருக்கிற போது வீழ்ந்துபட்ட சிங்கமும் புலியும் சிறுத்தை புலியும் தனித்தனியாக பிளவுபடுகிற போது அங்கே வீழ்ந்து போகிற ஒரு காட்சி ஒரு தந்தை அழைக்கிறார் தன்னுடைய மகன் கையிலே மூன்று பேர் கையிலும் குச்சியை கொடுக்கிறார் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிற குச்சியை கொடுக்கிறார் இதெல்லாம் சின்ன வயதிலே படித்தது பள்ளிக்கூடத்திலே பயின்ற பாடம் அந்த கட்டையை எடுத்து கட்டி வைத்திருக்கிற கட்டையை உடைத்து பாருங்கள் என்று ஒரு மகனும் கொடுக்கிறார் அவன் உடைக்க பார்க்கிறான் முடியவில்லை இன்னொரு மரணம் கொடுக்கிறார் நீ உடை என்கிறார் உடைக்க முடியவில்லை இன்னொரு மரணம் கொடுக்கிறார் அவனும் முயன்று பார்த்து முடியவில்லை என்று சொல்கிறார் தந்தை சொல்லுகிறார் தனித்தனியாக ஒவ்வொரு கட்டையாக எடுத்து முடித்து பாருங்கள் என்று சொல்கிறார் ஒரு கட்டையை மகன் எடுக்கிறான் ஒரே அடியிலே உடைத்து விடுகிறான் இன்னொரு மகன் எடுக்கிறான் இன்னொரு கட்டையை ஒரே அடியிலே உரித்து விடுகிறான் தந்தை சொன்னார் நீங்கள் மூன்று பேரும் கூடியிருக்கிற போதுதான் கோடி நன்மை விளையும் உங்களை பிளவுபடுத்துகிற சக்திகள் வருகிற போது உங்கள் ஒற்றுமை கொலை ஏற்படுத்தும் என்றால் நிச்சயமாக வீழ்ந்துபடுவீர்கள் அந்த ஒற்றுமைக்காகத்தான் இந்த கதையை சொன்னேன் என்று சொன்னார் இதை நான் சொல்வதற்கு காரணம் சென்னை மாகாணத்திலே நம்மை பிளவுபடுத்துவதற்காக நம்மை வீழ்த்துவதற்காக பல்வேறு வியூகங்கள் எல்லாம் வகுக்கப்படலாம் விட்டு ஒரு நண்பர் சொன்னார காவல்துறை வைத்து மிரட்டலாம் ஒரு உண்மை சம்பவத்தை சொல்கிறேன் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு லயோலா கல்லூரியில் ஏழை மாணவருக்கு மதிய உணவு திட்டம் என்று ஆரம்பிப்பதற்காக நான் இயக்கத்தில் சேர்ந்திருந்த அந்த காலத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அழைத்து வருவதற்காக திட்டமிட்டேன் அப்போதும் இந்த காவல்துறை வந்தது என்னை பார்த்தார்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை அழைக்க கூடாது என்று சொன்னார்கள் நிகழ்ச்சி நடத்தக்கூடாது என்று முதல்வர் விரும்புகிறார் என்று சொன்னார்கள் நான் நடத்துவேன் என்று சொன்னேன் ஏனென்றால் ஏழை மாணவருக்கு மதிய உணவு திட்டத்தை அவர் திருக்கரத்தாலே பதினோராயிரம் ரூபாய் பணம் கொடுத்து இந்த திட்டத்தை ஆரம்பிக்க சொல்லி இருக்கிறார் நடத்துவேன் என்று சொன்னேன் வேலை கிடைக்காது எதிர்காலம் பாழாகிவிடும் ஒன்றுமில்லாது போய்விடுவீர்கள் என்றெல்லாம் மிரட்டினார்கள் ஆனால் நான் சொன்னேன் நிச்சயமாக விழா நடக்கும் இதோடு படிப்பே முடிந்தாலும் பரவாயில்லை நான் அவர் பக்கம் நிற்பேன் என்று சொன்னேன் என் தாய் தந்தையை பார்த்தார்கள் அவர்களை பார்த்து மிரட்டினார்கள் உங்கள் மகன் எதிர்காலம் பாதிக்கப்படும் குடும்பமே பாடாக போய்விடும் அடுத்தடுத்து குழந்தைகள் இருக்கிறது யோசித்து பாடங்கள் என்று மிரட்டினார்கள் என் தாய் தகவல் சொன்னார்கள் என் மகன் திருடன் என்றால் திருத்திக் கொள்ள சொல்கிறேன் என் மகன் குறைகாரன் என்றால் அவனை நீங்கள் நிச்சயமாக தண்டனை கொடுக்கலாம் எந்த தவறும் செய்யாமல் ஒரு தலைவர் பின்னாலே போகிறான் என்பதற்காக மிரட்டுவீர்களே ஆனால் என் மகன் செய்வது நியாயம் என்று அவன் பக்கம் நிற்போம் என்று என் தாயும் தகப்பன் சொன்னார்கள் இதை நான் சொன்னதற்கு காரணம் என்ன என்றால் பின்னாலே இருந்து ஒரு அதிகாரி வந்தார் என்னை தனியாக அழைத்து கொண்டு போன லயலா கல்லூரி வளாகத்திலே இருக்கிற தனி அறைக்கு அழைத்து சென்று உட்கார வைத்து அரை மணி நேரம் என்னை மிரட்டினார் என்ன சொன்னார் என்றால் ஏம்பா நீங்கள்லாம் படித்தவங்க நீங்கள்லாம் விவரம் தெரிந்தவர்கள் எதற்காக இந்த நடிகர் பின்னாலே போகின்றீர்கள் என்று என்னை கேட்டார் என்ன கொள்கை தெரியும் என்ன கோட்பாடு தெரியும் என்று கேட்டார் நான் அமைதியாக கேட்டுக் கொண்டிருந்து விட்டு ஒரே ஒரு பதிலை சொன்னேன் பொது வாழ்க்கைக்கு வருகின்றவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும் நான் ஒருவரை நல்லவராக பார்க்கிறேன் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இன்னொருவரை கெட்டவராக பார்க்கிறேன் எனவே நல்லவர் பின்னாலே இருக்கிறேன் என்று நான் சொன்னேன் இன்றைக்கு நான் பார்க்கிறேன் எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு இந்த தமிழ்நாடு இன்றைக்கு கண்டுபிடித்திருக்கிற ஒரு மாபெரும் தலைமைதான் அந்த நல்லவர்தான் வல்லவர் தான் தளபதி விஜய் என்பதை ஏற்றுக் கொண்டிருக்கிறது என் அருமை என் அருமை சென்னை மாநகரத்து செயல் வீரர்களே என் அன்பு சகோதரர்களே சகோதரிகளே மீண்டும் சொல்லுகிறேன் வீழ்த்த முடியாத கோட்டை அல்ல இந்த சென்னை மாநகரம் வியப்பாலை விழிகளை உயர்த்துகளவிற்கு ஒரு மாபெரும் மக்கள் சக்தி உங்கள் பக்கம் இருக்கிறது நீங்கள் முயன்றால் முடியாத ஒன்றுமே கிடையாது சென்னை வீழ்ந்தால் தமிழ்நாடு வீழ்ந்தது சென்னை விருந்தால் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பரி செய்திகள் நமது தொண்டர்கள் ஊக்கம் பெறுவார்கள் ஆக்கம் பெறுவார்கள் இந்த செயல் வீரர் கூட்டம் தான் தமிழ்நாட்டுக்கு முதல் கூட்டம் ஆனால் முழங்கி இந்த முழுகி கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளருடைய அந்த பேச்சுக்களை எல்லாம் கேட்டால் எவ்வளவு தியாகம் எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு பொருளாதார நெருக்கடி எதையும் சொல்லாமல் கையிலே காசு இல்லாவிட்டாலும் கூட மாசு மறுவற்ற இதயத்தோடு என் தலைவனுக்காக தளபதிக்காக நான் எதையும் செய்வேன் என்கின்ற அந்த ஊக்கத்தோடு வந்திருக்கிற உங்களையெல்லாம் நான் மனதார பாராட்டுகிறேன் என்ன கைமாறு செய்ய போகிறோம் என்ன கைமாறு செய்ய போகிறோம் நீங்கள் உழைப்பால் அவரை உயர்த்தி கொண்டிருக்கிறீர்கள் ஆட்சி வரும் முதலமைச்சராக அமர்வார் இந்தியனாவது கண்டிராத ஒரு மாபெரும் வெற்றி அவர் பெறக்கூடிய நாள் நெருங்கி கொண்டிருக்கிற மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்னுடைய விருப்பம் எல்லாம் முதல்ல நான் கவுன்சிலராக இருந்தேன் எம்எல்ஏவாக ஆக்கப்பட்டேன் பதினேழு தொகுதிக்கு மாவட்ட செயலாளர் ஆக்கப்பட்டேன் வாரிய தலைவரானேன் சட்டமன்ற ஆனேன் பல்வேறு பொறுப்புகளை எல்லாம் நான் அனுபவித்தேன் ஆனால் ஒன்றை நான் புரிந்து கொண்டேன் நீங்கள் இங்கே இருக்கிற சென்னை மாநகரத்தில் இருக்கிற பல பேர் கவுன்சிலராக வர வேண்டும் மேயராக வர வேண்டும் துணை மேயராக வர வேண்டும் பல்வேறு பொறுப்புகளிலே அமர வேண்டும் உங்கள் எதிர்காலம் மக்கள் படி ஆற்றுவதற்காக இறைவன் உங்களுக்கு எடுத்திருக்கிற இந்த பதவிகள் நம்மை நம்பி இருக்கிற தலைவருக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் பெற்றிருக்கிற இந்த பதவிகள் மக்களை நோக்கி செல்லட்டும் மக்கள் படிக்காக செயலட்டும் மக்கள் படி ஆற்றுவதிலே நம்முடைய மக்கள் இயக்கத்தை சார்ந்த உங்களுக்கு தளபதி போற்றுதலுக்குரிய வணக்கத்திற்குரிய தளபதி விஜய் அவர்களுக்கு கிடைத்திருக்கிற கொள்கை தங்கங்களைப் போல வேறு எந்த கட்சியும் கிடையாது நான் எழுதி தர முடியும் பல்வேறு கட்சிகளுடைய வரலாற்றை பார்த்திருக்கிறேன் பழகி இருக்கிறேன் பேசியிருக்கிறேன் தெரிந்து வைத்திருக்கின்றேன் இங்கே நமக்கு கிடைத்திருக்கிற தங்கங்களைப் போல மிகப்பெரிய சொத்து வேறு எந்த கட்சியும் கிடையாது ஏனென்றால் குறைந்த காலத்தில் நிறைவாக வெட்டிவாய் என்றால் கட்டி வருகிற கட்டிலம் காளைகள் நிறைந்திருக்கிற ஒரு கழகம் இது வெட்டிவாய் என்று சொன்னால் கச்சிதமாக பணியை முடித்து தருகிற மகளிர் நிறைந்திருக்கிற ஒரு கழகம் இது சென்னை மாநகரத்தை பொறுத்த நீங்கள் ஆற்ற வேண்டிய பணிகள் அநேகம் இருக்கிறது நிச்சயமாக ஒன்றை சொல்கிறேன் நயவஞ்சகம் சூழ்ச்சிக்கு ஆட்பட்டு விடாதீர்கள் பிரிவினை சக்திகளுக்கு ஆட்பட்டு விடாதீர்கள் ஜாதி மத இன மொழி வேறுபாடுகளை எல்லாம் கலைஞருகிற நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது நம்மை பொறுத்தவரைக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அடிப்படையில் சமமாக வாழ்த்து சமூக நீதியை நிலைநாட்டி இதுவரை இந்திய துணை கண்டம் பார்த்து ஒரு நல்ல முதலமைச்சரை நேர்மையான ஒரு முதலமைச்சரை ஒரு நல்லவரை வல்லவரை ஆட்சி கட்டிலே அமர்த்த வரைக்கும் ஓயாவது உழைப்போம் பாருங்கள் என்று நான் சூளுரைத்து இந்த வாய்ப்பிற்கு வணங்கி விடைபெற்றுக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்